அன்பர்களே, நம்முடைய kali manthirigam YouTube channel சார்பாக வருகின்ற பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாந்திரீக பயிற்சி வகுப்பு நடக்க இருக்குது. இந்த மாந்திரீக பயிற்சி வகுப்பில் எந்த மாதிரியான விஷயங்கள் பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னா, முதலாவதாக குறிமை அரைக்கக்கூடிய முறை, அதாவது மையோட்டத்தில் குறி பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி குறிமை அரைக்கக்கூடிய முறை. இதற்கு என்னென்ன மூலிகைகளை பயன்படுத்தணும், எப்படி அந்த மூலிகைகளை பறிக்கணும், எந்த பொருட்களை சேர்த்து மையாக அரைக்கணும், எந்த மந்திரத்தை உரியேற்றணும், எந்த மாதிரியான விஷயங்களை நாம் குறி சொல்லும்போது கடைபிடிக்கணும், இந்த விஷயங்கள் பயிற்சியில் அளிக்கப்படும். அடுத்து இரண்டாவதாக பார்த்திங்கன்னா, ஒருவர் மேலே மோகினியை ஏவல் பண்ணக்கூடிய முறை. மோகினியை ஏவல் பண்ணி தொந்தரவுகள் பண்ணுவாங்கள்ல, இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம எப்படி பண்ணணும், என்றைக்கு பண்ணணும், எந்த மாதிரியான நபர்கள் மேலே இதை பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக பயிற்சியில் அளிக்கப்படும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சண்டாளமுனி விஷயம். இந்த சண்டாளமுனி அப்படிங்கிறது நிறைய பேர்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த காலத்தில் இதெல்லாம் புழக்கத்திலே கிடையவே கிடையாது. இது வந்து அந்த காலத்தில் பிரயோகம் பண்ணப்பட்ட ஒரு பயங்கரமான விஷயம். இதெல்லாம் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த காலத்தில் ஏவல் வேலைகளுக்கு பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் பிடிச்சது அப்படின்னா படுபயங்கர தொந்தரவுகள், தொல்லைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் இது நடக்கும். சரிங்களா? இது வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு பிரயோக முறை. இப்போ இது வந்து இந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் இந்த சண்டாளமுனி வழிபாடெல்லாம் கிடையாது. அதை எப்படி வசியம் பண்ணணும் அப்படிங்கிற பிரயோக முறை அளிக்கப்படும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சண்டை பைரவி விஷயம். இது பார்த்திங்க அப்படின்னா இன்னும் இப்போவும் ஒரு சில மாந்திரிகர்கள் இந்த சண்டை பைரவி பிரயோக முறை பண்ணுறாங்க. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, சண்டை பைரவி வசியம் பண்ணோம் அப்படின்னா மிகப்பெரிய துஷ்ட சக்திகள் எல்லாம் நமக்கு வசமாகும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ வந்து ஒரு சில மாந்திரிகர்கள் வச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சண்டை பைரவி அப்படிங்கிறது இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான சக்தி வாய்ந்த ஒரு பிரயோக முறை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சண்டாள மையம் அரைக்கக்கூடிய முறை. சண்டாள மையை பற்றி எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பாங்க, பெரும்பாலும் மாந்திரிகர்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பாங்க. சண்டாள மை அப்படிங்கிறது கெட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மை. அதாவது ஒரு செய்வினை, பில்லி சூனியம், ஒரு துஷ்ட சக்தியை அழைக்கக்கூடிய முறை, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மைய. அதை எப்படி அரைக்கணும், அதை எந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தணும், என்ன மந்திர உரு கொடுக்கணும், அந்த விஷயங்கள் அனைத்தும் பயிற்சியில் அளிக்கப்படும். இதில் ஏகப்பட்ட வழிமுறை இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து பில்லி சூன்யம். எல்லோரும் செய்வனை வச்சு செய்வனம் தான் சொல்லுவாங்க, ஆனால் அதில் பில்லி சூன்யமும் உண்டு. இதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிற விஷயமும் பயிற்சியில் அளிக்கப்படும். அதுக்கடுத்து ஜனவசியம். இந்த ஜனவசியம் பார்த்திங்கன்னா நம்ம தொழில் பண்ணக்கூடிய இடங்களுக்கோ இல்லை நம்மளை தேடி கஸ்டமர்கள் அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காகவோ பண்ணக்கூடிய பிரயோக முறை.
அதாவது பெரும்பாலும் இந்த ஜன விஷயம் வந்து தொழில் விஷயங்களுக்கு, வியாபார விஷயங்களுக்கு பயன்படும். ஏன்னா இந்த மாதிரி கஸ்டமர் அதிகம் பேர் வருவாங்க. சரிங்களா? அதற்கடுத்து பார்த்திங்கன்னா காதல் விஷயம், விரும்பின ஒரு ஆணையோ பெண்ணையோ தன் வசப்படுத்தக்கூடிய பிரயோக முறை, இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயமும் பயிற்சியில் தெளிவாக அளிக்கப்படும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கக்கூடியவங்க அதற்குண்டான பயிற்சி கட்டணத்தை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பரில் செலுத்திட்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதற்குண்டான ரிசிப்டை நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப் மூலமாக பயிற்சி நடைபெறும். எந்த நம்பர்லேருந்து நீங்கள் ரிசிப்ட் அனுப்புகிறீங்களோ அந்த நம்பர் வந்து பயிற்சி வகுப்பில் சேர்த்துக்கொள்ளப்படும். இந்த பயிற்சி வகுப்பு பார்த்திங்க அப்படின்னா வருகிற பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்றைக்கு நடைபெறும். இந்த பயிற்சியில் சேர்ந்துக்கிற விருப்பம் இருக்கக்கூடியவங்க தாராளமாக சேர்ந்துக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.